அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருஷ்டிக்காக காலில் கட்டக்கூடிய கருப்பு கயிறு சரியா, அதை கட்டலாமா, கட்டும் விதம் என்ன அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த கேள்விக்கான பதிலாக இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. கல்லால் அடிபட்டாலும் கண்ணால் அடிபடக்கூடாது அப்படின்னு பெரியவங்க நமக்கு என்னைக்கோ சொல்லி வச்சிருக்கிறாங்க. எத்தனை வயசானாலும் இந்த திருஷ்டி ஒரு மனுஷனை சுலபமாக வந்து அடைந்து விடுகிறது. இதுக்கு வயசு வித்தியாசம்லாம் இல்லை. அந்த காலத்துல இந்த திருஷ்டியை போக்குறதுக்கு சில விஷயங்களை பண்ணாங்க. அதுல ஒண்ணுதான் காலில் தடுப்பு கயிறு கட்டுறது. அது முதல்ல எப்படி கட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா முடியால கட்டிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுல பெண்கள் வந்து தலை சீவும் போது முடி வருது இல்ல, சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த முடியெல்லாம் எடுத்து அப்படியே சுருட்டி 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 அங்கங்கே அங்கங்கே போடுவாங்க. அது ரொம்ப தப்பு. எப்பயுமே அந்த மாதிரி செய்யவே கூடாது. இந்த மாதிரி முடியெல்லாம் அங்கங்கே போட்டு வைக்கிறது மகாலட்சுமிக்கு விருப்பம் இல்லாத செயல். அதனால அந்த முடியெல்லாம் என்ன பண்ணணும், ஒரு டப்பா மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும். இப்படி சேர்த்து வச்சு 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 சவுரி பின்றவங்க அப்படின்னே சில பேர் நமக்கு வீதி வீதியாக வருவாங்க. அப்படி வர்றவங்க கிட்ட நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படின்னா அதை விலை கொடுத்தும் வாங்கிட்டு போவாங்க. நமக்கே வேணும்னாலும் அவங்க பின்னி கொடுப்பாங்க. அப்படி பின்னி கொடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, குழந்தைங்களுக்கு காலில் தடை பின்னி கொடுங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு தடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தடை பின்னி கொடுப்பாங்க. அது எப்படி பின்னி கொடுப்பாங்கன்னா, இந்த முடி எடுத்துட்டு வர்றாங்கல்ல, நம்ம கொடுக்குற முடியவே வச்சு அதில் அப்படியே பின்னல் மாதிரி அதை பின்னி அதுக்கு முடிச்சு போட்டு அது என்ன கால அளவு இருக்கோ அந்த அளவுக்கு அதை கட்டி விடுவாங்க. இப்படி தலைமுடி வைத்து பின்னி ஒரு காலத்தில் போடப்பட்டது இந்த கருப்பு கயிறு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த வயசுக்கு வர்ற பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல, அந்த வயசுக்கு வர்ற பிள்ளைங்களை காத்து கருப்பு அண்டக்கூடாது, எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கருப்பு நிற கயரை மந்திரிச்சு காலில் கட்டி விடுவாங்க. இது ஒரு தடையாகவும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நிறைய பேர் இப்ப கேட்குறாங்க, அம்மா இந்த மாதிரி போடலாமா, போடுறது சரியா அப்படின்னு. இது ரொம்ப காலமா இருக்கிற ஒரு விஷயம்தான். இது திருஷ்டிக்காக மட்டும் கிடையாதுங்க, நமக்கு ஒரு பாதுகாப்பாக. ஒரு சட்டுன்னு பார்த்த உடனே இந்த கருப்புங்கிற ஒரு நிறம் வந்துருச்சு கண்ணுக்கு அப்படின்னா அந்த பார்க்கிற பார்வையில் ஏற்படக்கூடிய குரோத எண்ணங்கள் அவர்களை தாக்காமல் இருக்கும். ஏன்னா நம்மை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நல்ல வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன் அப்படிங்கிறது எதிராளிகிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு எதிர்மறை எண்ணங்களால குறைந்து கொண்டே வரும். அப்போ மீண்டும் மீண்டும் நம்மளை புதுப்பித்துக் கொள்வதற்கு இந்த மாதிரி நம்மளை அடிக்கடி என்ன பண்ணணும், புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் சுத்தி போடுறது, திருஷ்டி கழிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்முடைய பெரியவங்க கொடுத்துருக்குறாங்க. சில பேர் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை 4 நாளைக்கு சாப்பிடவே சாப்பிடாது. சிலரின் பார்வை அந்த மாதிரி, உங்க வீட்டு புள்ள 4 இட்லி சாப்பிடுது, என் பையன் ஒரு இட்லிக்கு மேலே சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்னா அவ்வளோதான்.
அது அடுத்த ஒரு வாரத்துக்கு அரை இட்லி கூட சாப்பிடாம வம்பு பண்ணிக்கிட்டே இருக்கும். பல பேர் உடனே சொல்லுவாங்க, அன்னைக்கு அவ கண்ணு வச்சா அதனால இது போயிடுச்சு அப்படின்னு. இது திருஷ்டினால வருதா இல்ல குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம வருதா, எப்படின்னாலும் நம்ம மனசுல மொத பதிகிறது அன்னைக்கு அவ சொன்ன வார்த்தை அப்படிங்கிறது. அதனால இந்த திருஷ்டி எல்லாம் இல்லாது இருக்கிறதுக்கு இது நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்னா இருக்கும். இதை என்ன மாதிரி நாம பயன்படுத்திக்கலாம்? இப்ப பயன்படுத்துற முறைன்னு இருக்குது இல்ல, ஆண்களாக இருந்தால் வலது கால்லையும் பெண்களாக இருந்தால் இடது கால்லையும் இதை அணிந்து கொள்ளலாம். இப்ப ரெண்டு கால்லையும் ஃபேஷனா போட்டுக்கிறாங்க, ஒரு காலில் போட்டுக்கிட்டாலே போதும், அது ரொம்ப நல்லது. இப்ப இதுக்குன்னே தனியா கயிறு விற்கிறேமா, அதை வாங்கி போடணுமா, இல்ல அரணா கயிறு மாதிரியே இந்த கருப்பு நிறத்துல கயிறு இருக்கே அதை வாங்கி நம்மளே கட்டிக்கலாமா அப்படின்னு அது உங்க சௌகரியத்தை பொறுத்து. ஆனால் இதை கட்டிக்கிறதுக்குன்னு சில முறை இருக்கு, அந்த முறைகளை நம்ம மறந்துடக்கூடாது. இதுல 5 முடிச்சு போட்டிருப்பாங்க, சிலர் 9 முடிச்சும் போட்டிருப்பாங்க. இதுல முடிச்சுகள் போட்டிருக்கோம். அந்த முடிச்சுகளோட இந்த கயிறு நமக்கு என்ன அளவோ அந்த அளவுல இதை நம்ம எடுத்துக்கிட்டு இதை பூஜை பண்ணி வழிபாடு பண்ணி நாம கட்டிக்கணும். என்ன மாதிரி பூஜை பண்ணணும், என்ன கிழமையில செய்யலாம்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில கூட செய்யலாம். சனிக்கிழமையில ஆஞ்சநேயருடைய ஆலயத்துக்கு போக முடிஞ்சா போயிட்டு ஆஞ்சநேயர் சன்னதியில வச்சு நாம பூஜை பண்ணி வாங்கிக்கிட்டும் நாம கட்டிக்கலாம். அங்கேயே கட்டிக்கலாமான்னா கட்டிக்கலாம். இல்ல சனிக்கிழமை எங்களால் அந்த மாதிரி ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் போக முடியல, எங்க பக்கத்துல எங்கேயுமே கிடையாது, எங்களால் போறதுக்கு வாய்ப்பு இல்லை அந்த மாதிரி நீங்க சொன்னீங்க அப்படின்னா, நான் மற்ற கிழமைகள் சொல்லியிருக்கேன்ல, வெள்ளி, செவ்வாய், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற எந்த கோவிலாக இருந்தாலும் அதுல ஒரு காளி இருக்கிறாங்களா அங்க போய் நீங்க அந்த சன்னதியில வச்சு வழிபடலாம். இல்ல பைரவர் இருக்கிறாரா அந்த பைரவர் கிட்ட வந்து நீங்க வச்சு வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் எதுக்காக இந்த தெய்வங்கள்லாம் நான் சொல்றேன்னா, உங்களுக்கு இதுல யாரு பக்கத்துல வழிபடுவதற்கு வசதி இருக்கோ அவர்களை நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். ஒரு சிவன் கோவில் இருக்குன்னா அங்க கண்டிப்பான முறையில அங்க வந்து பைரவர் இருப்பார். கிராமத்துல கூட காளி கோவில் இருக்கும். அதனால நீங்க இதை பத்தி கவலையே பட வேண்டாம். காளி, பைரவர், சரபேஸ்வரர், பிரத்யங்கிரா, சூலினி தேவி, அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர், இந்த மாதிரி தெய்வங்களை நம்ம வழிபாடு பண்ணிட்டு அங்க வச்சு நாம பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த கயிறை எடுத்துட்டு வந்து காலில் கட்டிக்கலாம். இதை யாரெல்லாம் கட்டலாம்? குழந்தைங்க கட்டலாம் தாராளமா. மாசமா இருக்கிறவங்களுக்கு கட்டி விடலாமா? கட்டி விடலாம். அவங்களுக்கும் குழந்தைக்கும் சேர்த்து திருஷ்டி இல்லாம இருக்கும். வயசானவங்களும் கட்டிக்கலாமா? இதுல வயது வித்தியாசம் எந்த விதமான பேதமையும் கிடையாது. சரிம்மா, இப்ப ஒரு தடவை அந்த கயிறை கட்டிட்டோம், எவ்வளவு நாள் கட்டி இருக்கலாம்? அது ஒரு மாசம், 6 மாசம், இந்த கயிறினுடைய தன்மையும் நீங்க எவ்வளவு நாள் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பொறுத்து. அதனால இது எவ்வளவு நாள் இருக்குதோ அவ்வளோ நாள் இதை வச்சுக்கலாம். ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை இதை மறுபடியும் புதுப்பிச்சு இன்னொரு புது கயிறை வச்சு பூஜை பண்ணி நாம கட்டிக்கிறது அப்படிங்கிறதும் விசேஷமானது. அதனால உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து பார்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கும் திருஷ்டி இல்லாம இருக்கும், கர்ப்பிணி பெண்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். எங்க குடும்பத்துக்கு கருப்பு ஒத்துக்காது, பல குடும்பங்கள்ல அப்படி உண்டு, கருப்பு உடை போட மாட்டாங்க. எங்களுடைய குலதெய்வத்துக்கு கருப்பு ஒத்துக்காது, நாங்க கருப்பு பயன்படுத்துறதே கிடையாது, அதுக்கு பதிலாக சிவப்பா நாங்க வந்து கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்டா சிவப்பு கயிறு கட்டுறது இல்லை, கருப்பு கயிறு தான் கட்டணும். இது உங்களுக்கு ஒத்துக்குச்சுன்னா கட்டுங்க, இல்லை எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா இது நீங்க கட்ட வேண்டாம். அதற்கு பதிலாக வேறு நிறைய வழிகள் இருக்கு. காலில் வந்து விரல்ல தடைன்னு சொல்லி இரும்புல வந்து ஒரு மெட்டி மாதிரி பண்ணி போடுவாங்க, அது வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி கொலுசு போடலாம், தண்டை போடலாம். இந்த மாதிரி பெண்கள் வந்து வேறு விஷயத்தை, அதாவது அந்த கருப்பு ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை எங்களுக்கு கருப்பு ஒத்துக்கும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி காலில் இந்த கருப்பு கயிறை கட்டிக்கலாம். இப்படி காலில் கட்டிக்கிட்டா மட்டும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இதெல்லாம் ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் அது மாறும். ஒவ்வொருத்தரும் எதுல நம்பிக்கை வைக்கிறாங்களோ அந்த நம்பிக்கை அப்படியே இருக்க பிடிச்சிக்கிட்டு அதன் மூலமாக தங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்குது அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை அவங்க வாழ்க்கை முழுக்க எடுத்துக்கிட்டே போவாங்கல்ல. அதனால தான் நம்ம பெரியவங்க ஒரு சில விஷயங்களை நமக்கு உணர்வு ரீதியாகவும் ஒரு சில விஷயங்களை அறிவியல் ரீதியாகவும் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. காலில் ஒரு தடை இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்போது அது எலும்பு, நரம்பு இது எல்லாத்தையும் அந்த இடத்துல தொட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி தொடுகின்ற உணர்வு இருந்து கொண்டே இருக்கிற காரணத்தினால அது நம்முடைய உடல்லையும் மூளையிலையும் சில மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படின்னு நமக்கு இதை சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் இந்த கருப்பு அப்படிங்கிறது திருஷ்டியை நீக்கக்கூடியது என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால திருஷ்டிக்காக தாராளமா இதை நாம கட்டிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தருவது போல உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இது பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இதை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு